Good evening. இப்போ நம்ம பார்க்க போகிறது எயித்து மேக்ஸில் unit 3 algebra example 3.2. Find the product of 2x square y square comma 3 y square z and minus z square x cube. ஓகேங்களா? சொல்யூஷன் எழுதிக்கங்க. இப்போ சம் நம்பர் 3.2ல் சொல்யூஷன் கொடுத்துருக்க வேல்யூ எழுதிக்கங்க. என்ன வரும்? 2x square y square into 3 y square z into minus z square x cube. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு நம்பரை பார்க்குறோம். இங்கே 2, இங்கே 3, இங்கே எதுவும் இல்லைன்னா 1ன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுறோம்? ஈக்குவல் டு போட்டுக்கோங்க. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்க. 2 into 3 into minus 1 இங்கே. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் டேர்ம் தனியாக எழுதிக்கங்க. இங்கே ஒரு எக்ஸ் கியூப் இருக்குங்களா? அப்போ இன்ட்டு எக்ஸ் கியூப் எல்லாமே மல்டிப்ளிகேஷனில் இருக்குது. நம்பரை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்? எக்ஸ் டேர்ம் தனியாக எழுதுகிறோம். இங்கே எக்ஸ் டேர்ம் இருக்குது, இங்கே எக்ஸ் டேர்ம் இல்லை, இங்கே எக்ஸ் டேர்ம் இருக்குங்களா? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒய் கியூப் ஒய் வேல்யூலாம் எழுதுறீங்க. இங்கே என்ன இருக்குது? ஒய் ஸ்கொயர் இருக்குங்களா? இங்கே அதே போல் ஒய் ஸ்கொயர், இங்கே ஒய் ஸ்கொயர் இருக்கா? இல்லை. நெக்ஸ்ட் அதே போல் ஜெட்டு, இங்கே ஜெட் இருக்குங்களா? இங்கே அதே போல் ஜெட் ஸ்கொயர், இங்கே மைனஸ் இருக்குது, அந்த மைனஸை தான் இங்கே வெளியில் எடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போ அதை சிம்பிளிஃபை பண்ணால் 3 2 sir 6, 6 into minus 1 minus 6. இங்கே பண்ணால் என்ன வரும்? பவரில் 2 இருக்குது, இங்கே 3 இருக்குது. அப்போ என்ன வரும்? எக்ஸ் பவர் 5, இங்கே 2 2, அப்போ ஒய் பவர் 4, இங்கே 1 2, அப்போ ஜெட் கியூப். ஓகேங்களா?